அடுத்தது தூரத்துக்கும் இடப்பெயர்ச்சிக்கும் இடையிலான வித்தியாசம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, தூரம் என்பது ஒரு எண்ணிக்கணியம், தூரம் என்கிறது ஒரு எண்ணிக்கணியம், இடப்பெயர்ச்சிங்கிறது ஒரு காவிக்கணியம். முதலாவது எண்ணிக்கணியம் என்றா என்ன, காவிக்கணியம் என்றா என்னன்ற பற்றிய பேசிக் நாலேஜ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எண்ணிக்கணியம்னு சொல்லும்போது அதற்கு பருமன் காணப்படும், திசை காணப்படாது. ஆனா இட அதாவது காவிக்கணியம் கொள்ள காவிக்கணியத்துக்கு பருமனும் காணப்படும், திசையும் காணப்படும். ஆனா எண்ணிக்கணியத்துக்கு பருமன் காணப்படும், பட் திசை காணப்படாது. பருமன் என்ன, திசை என்ன என்ன நிறைய குழப்பங்கள் உங்களுக்கு வந்திருக்கலாம். இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு இப்ப தூரம்ங்கிறது ஒரு எண்ணிக்கணியம் நான் சொன்னேன், இடப்பெயர்ச்சிங்கிறது ஒரு காவிக்கணியம்னு நான் சொன்னேன் இல்லையா? இப்ப பருமன் சொல்லக்கூடியது ஒரு பெருமதியை குறிக்குது. பெருமதி உதாரணமாக எந்த ஒரு அல ஒரு கணியத்துக்கும் ஒரு பெருமதி ஒன்று கட்டாயம் இருக்கும் தானே. இப்ப உம் திணிவுன்னு திணிவுன்னு வைங்களேன், திணிவு ஒரு வெயிட், ஒரு மேஸ், ஒரு திணிவு எடுங்களேன். திணிவு எடுத்து அதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு அறுபது கிலோ, நூறு கிலோகிராம், நூறு கிராம் இப்படி நம்ம சொல்லும் நிறைய விஷயங்கள் சொல்லும் தானே. அதே மாதிரி ஒரு டைம், ஒரு நேரத்தை எடுங்களேன். நேரம் எடுத்தீங்கன்னு சொன்னா நேரத்துக்கு நீங்க சொல்லுவீங்க என்ன, ஒன் ஹவர் அறுபது மினிட்ஸ், டூ செகண்ட், இப்படி ஒரு பரிமாணம் சொல்லுவீங்க. அதே மாதிரி இப்ப தூரத்தை எடுங்களேன், தூரம் இடப்பெயர்ச்சி எடுங்களேன், இந்த இடப்பெயர்ச்சி எடுங்களேன். இந்த இடப்பெயர்ச்சிக்கெல்லாம் நீங்க சொல்லுவீங்க என்ன, ஐந்து மீட்டர், பத்து கிலோமீட்டர், நூறு சென்டிமீட்டர் இப்படியெல்லாம் சொல்லுவீங்களா? இந்த சொல் பெருமதிகள் எல்லாமே பருமன் தான், அவற்றினுடைய பருமன். பருமன்னு சொன்னா குண்டா இருக்கிற அப்படியெல்லாம் இல்லை. பருமன்னு சொன்னா பருமன்கிறது வந்துட்டு ஒரு ஒரு பெருமதி. இப்ப நம்ம சொல்லும் போது இப்ப திணிவுன்னு சொன்னா வெறும் திணிவா இருக்கல, அது திணிவுன்னு சொன்னா அது ஒரு ஒரு பெருமை பெருமானம் ஒன்று தேவைதானே. இப்ப என்ன திணிவு அது, ஒரு பத்து பத்து கிராமா, இல்ல நூறு கிலோகிராமா, இல்ல ஐம்பது கிராமா, இல்ல ஐநூறு கிலோவா, இல்ல ஒரு பெருமதி ஒன்று வருந்தானே. இப்ப டைம்னு சொன்னா என்ன டைம், ஒரு டைம் ஒன்று சொல்லுவீங்க, அறுபது நிமிஷம், இல்ல அறுபது minutes, thirty minutes, two second, one hour, half an hour இப்படி சொல்லுவீங்க தானே. அதே மாதிரி தூரம் இடப்பெயர்ச்சிக்கு எத்தனை கிலோமீட்டர்னு சொல்லலாம், ஐந்து கிலோமீட்டர், பத்து, இதெல்லாம் ஒவ்வொரு பெருமை பெருமானங்கள். இதெல்லாம் அதனுடைய பெருமானங்கள் சொன்னால் அந்த பெருமானங்கள் தான் அவற்றுடைய பருமனாக இருக்கு. ஸோ பருமன்கிறது அதனுடைய அந்த எண் பருமானம் இருக்குத்தானே, அதுதான் பரும பருமன்னு சொல்றேன். இப்போ உங்களுக்கு அந்த பருமன்கிறது என்ன அப்படின்றது உங்களுக்கு விளங்கி இருக்கும். இப்போ அடுத்து வருவோம் திசை அப்படின்னு சொன்னா என்னன்னு சொல்லிட்டு. திசைன்னு சொன்னா என்ன?
எல்லாத்துக்கும் திசை இருக்கா? இப்ப ஆனா எல்லாத்துக்கும் திசை, இப்ப நான் சொன்னேன் பருமன் இரண்டுக்குமே பொதுவானது இல்லையா? எண்ணிக்கும் பருமன் இருக்கு, காவிக்கும் பருமன் இருக்கு. ஆனா திசை தான் வித்தியாசப்படுது. தூ அதாவது எண்ணிக்கணியத்துக்கு திசை இல்லை, காவி கணியத்துக்கு திசை இருக்கு. திசைங்கிறது என்ன, ஏன் இதுக்கு இல்லை, ஏன் இதுக்கு இருக்கு அப்படின்ற விளக்கத்துக்கு வருவோம். திசை என்ன சொல்றது வந்து பார்த்தோம்னு சொன்னா எல்லாத்துக்கும் இல்லையே. எண்ணிக்கை, அதாவது ஒருத்தரை நெருக்கி, அதாவது ஒருத்தரை திணிவு, ஒரு ஒன்றை திணிவு பார்க்கீங்க, எத்தனை கிலோன்னு நெருக்கிங்க. உதாரணமா ஒருவர் வந்துட்டு ஐம்பது கிலோகிராம் இருக்காருன்னு வைப்போமே. இப்போ ஐம்பது கிலோகிராம் அவரை நிறை என்னன்னு சொன்னா ஐம்பது கிலோகிராம்னு சொன்னா அதோட முடிஞ்சு, அதுக்கு திசை சொல்ல சொல்லணும்னு அவசியம் இல்லையே. ஐம்பது கிலோகிராம் மேற்கே, ஐம்பது கிலோகிராம் வடக்கே அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையே. ஐம்பது கிலோகிராம்னா ஐம்பது கிலோகிராம் தான், அதுக்கு ஒரு திசை ஒன்று சொல்றதுக்கு அவசியம் இல்லை. இப்போ நேரம் கேட்டா நேரம் சொல்லும் போது எத்தனை மணின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ரெண்டு மணின்னு சொல்லுவீங்க, மூணு மணின்னு சொல்லுவீங்க. ரெண்டு மணி கிழக்கு, ரெண்டு மணி தெற்கே, ரெண்டு மணி மேற்கே அப்படின்னு சொல்றியா இல்லையே. அதாவது சில இடங்களுக்கு திசை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது, சில இடங்களுக்கு கட்டாயம் திசை சொல்லியாக வேண்டும். அப்படியான விஷயங்களுக்கு அந்த திசை சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம காவி கணியத்துக்குள்ளேயும், திசை சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிற விஷயங்களை எண்ணிக்கணியத்துக்குள்ளேயும் நம்ம எடுப்போம். இப்ப இதுல இருந்து உங்களுக்கு விளங்கி இருக்கும் திணிவு, அதாவது இந்த திணிவு, அதாவது திணிவு, அதே நேரம் இந்த நேரம், இந்த இரண்டுமே என்ன வகை கணியம்? இந்த இரண்டுமே ஒரு எண்ணிக்கணியம் அப்படின்றது உங்களுக்கு வழங்கியிருக்கும். ஏன் நான் சொன்னேன் அதுக்கு திசை தேவையில்லை, ஏன் அதுக்கு திசை தேவை இல்லை, அதனால அது எண்ணிக்கணியம் நம்ம சொல்றோம் இல்லையா? இப்ப இடப்பெயர்ச்சிக்கும் திசை தூரத்துக்கும் இடையே திசை இருக்கு இல்லைங்கிறது ஏன் அப்படி சொல்லி நம்ம பார்த்தோம்னு சொன்னா, இப்ப இரண்டு துணிக்கைகள் இருக்கு, இரண்டு ஆஹ் துணிக்கைகள் காணப்படுது, இரண்டு ஆஹ் புள்ளிகள், சாரி இரண்டு புள்ளிகள் காணப்படுகிறது ஏபின்னு சொல்லி. இந்த இரண்டுக்கும் இடையில நான் சொன்ன மாதிரி ஒரு இடப்பெயர்ச்சியும் இருக்கும். இது இது ரெண்டு புள்ளிகளுக்கும் இடையில ஒருத்தர் பயணம் செய்த தூரம், ஆஹ் ஒரு பயணம் செய்த தூரம் ஒன்றும் இருக்கும், இடப்பெயர்ச்சியும் இருக்கும் இல்லையா? இது இது இடப்பெயர்ச்சியா நம்ம கருதுனோம்னு சொன்னா, இந்த தூ இதை வந்து இடப்பெயர்ச்சியா கருதுனோம்னு இதை இடப்பெயர்ச்சியா எடுத்தோம்னு சொன்னா, இது தூரமாக நம்ம எடுத்தோம்னு சொன்னா, இப்ப இவரு வளைஞ்சு நெளிஞ்செல்லாம் தூரத்துல பயணம் செஞ்சிருப்பாரு. ஆனா இடப்பெயர்ச்சியில ஒரு குறிப்பிட்ட நேரடி பாதையினூடாக தான் பயணம் செஞ்சிருப்பாரு. இப்ப ஏலேருந்து பிக்கு போனவர்கிட்ட நம்ம சொல்லலாம், அவரு என்ன இப்ப இங்கெல்லாம் பக்கம் போயிருக்காருன்னு சொன்னா கிழக்கு பக்கமா போயிருக்காரு நம்ம சொல்லலாம், திட்டவட்டமா சொல்லலாம். இவரு இடப்பெயர்ச்சி ஏல இருந்து பிக்கு இங்கே திசையில இடப்பெயர்ச்சி அடைஞ்சிருக்காருன்னு சொன்னா அதாவது ஏலேருந்து பிக்கு பிங்கக்கூடிய பாதையால அவர் போயிருக்காரு. இருந்தாலும் அவர் பீன பாதையில் போனாலும் பாதையினுடைய நீளம் தானே தூரம். பி பயணம் செய் அந்த பிங்கிறது தூரமா இருக்கும். இடப்பெயர்ச்சி இந்த மிக குறுகிய தூரம் தான் இடப்பெயர்ச்சியா இருக்க போகுது. அப்ப இடப்பெயர்ச்சிங்கிறது இந்த கோடு அப்படின்னு சொன்னா இதுக்கு ஒரு டிரெக்டான ஒரு திசையை நம்ம சொல்லலாம், ஷூர் பண்ணி சொல்லலாம் திசையை, எங்களோட பக்கம் கிழக்கு பக்கம்னு சொல்லிட்டு. ஆனா இதுக்கு திசை சொல்ல இயலுமா? யோசிச்சு பாருங்க. ஆக முதல் மேல் நோக்கி போயிருக்கா, போயிருக்கு. பிறகு கொஞ்ச நேரத்தை கீழே வந்திருக்காரு. அப்ப மேல வடக்கு நோக்கி போயிட்டு பிறகு தெற்கு நோக்கி வந்துட்டு பிறகு கொஞ்சம் கிழக்கு வந்திருக்கார், பிறகு மேல வடக்கு நோக்கி போயிருக்கார், பிறகு மீண்டும் தெற்கு நோக்கி வந்திருக்கார். இப்படி அவர் டிரெக்ஷன் மாறி மாறி இந்த பாதையினூடாக வந்திருக்கு. அப்ப குறிப்பிட்ட எப்படி திசை சொல்ல முடியும்? அதுக்காக மட்டுமல்ல, தூரம்ங்கிறது இந்த ரெண்டுமே ஒரே கணியம் இல்லையா? ரெண்டா ரெண்டுமே ஒரு அலகால் அளக்கப்படுற கணியம். இதையே நம்ம தூரத்தையும் ஆஹ் மீட்டர் கிலோமீட்டர் அதனால சொல்லுவோம், இடப்பெயர்ச்சியும் அதே அழகெல்லாம் சொல்லுவோம். அப்ப இரண்டும் ஒண்ணு மாதிரி இருக்கு, அதை வேறுபடுத்தி காட்டுறதுக்கு ஒரு எண் தேவைதானே. அதை இந்த எண்ணியும் காவியும் ஆஹ் தொழில அந்த வேலையை செய்யும். தூரம்ங்கிறது எண்ணிக்கணியம், கா இடப்பெயர்ச்சிங்கிறது காவிக்கணியம் என்ற விஷயத்தை நல்லா விளங்கி வச்சுக்கொள்ளுங்க. இதை டீப்பான விளக்கங்கள் நீங்க ஏழு வெளில படிப்பீங்க. ஸோ இப்போ நீங்க இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இடப்பெயர்ச்சிங்கிறது ஒரு காவி, தூரம்ங்கிறது எண்ணி. ஏன் அதுன்னு சொல்ல, திசை அதுக்கு இல்லை, இதுக்கு திசை இருக்கு. ஏன் திசை இருக்கு? அது ஒரு எப்பயுமே நிரந்த எப்பயுமே நேராக தான் இருக்க போகுது, ஒரு ஒரு ஷார்ட்டான வேயா தான் இருக்க போகுது. குறிப்பிட்ட டிரெக்ஷன் சொல்லலாம். ஆனா தூரத்துக்கு சில நேரம் சொல்லலாம் சொல்லலாம் இப்படி இதே இது மட்டும்தான் அவர் பாதையாக இருந்தா தூரமும் இடப்பெயர்ச்சியும் ஒன்றா தான் இருக்க போகுது. ஆனா இப்படி வரும்போது அவருக்கு திசை வேறுபட போகுது. அப்ப எல்லா டைம்லயும் எப்பவுமே ஒரே பொசிஷன்ல இருக்கணுமா இல்லையா? இருக்கணும். அதுக்காகத்தான் அந்த திசைங்கிறது அந்த இடத்துக்கு நம்ம இல்லைன்னு சொல்லி எடுக்கோம். அதே மாதிரி இந்த தூரமும் என்ன ஒரு எண்ணிக்கணி, இவ்வாறு நிறைய எண்ணிக்கணியம் இருக்கு. அதே போலதான் இடப்பெயர்ச்சி ஒரு காவிக்கணியம்ன மாதிரி காவிக்கணியத்துல நிறைய உதாரணங்கள் இருக்கு. அதை போக போக அடுத்தது சாப்டர்ஸ்ல நம்ம பார்ப்போம். ஸோ இந்த ரெண்டாவது வித்தியாசம், முதலாவது வரைவிலக்கண வித்தியாசம், இரண்டாவது இந்த எண்ணிக்கணியம் காவிக்கணியம் கூடிய வித்தியாசம் தூரத்துக்கும் இடப்பெயர்ச்சிக்கும் இருக்கக்கூடியது. அடுத்தது விஷயம் அடுத்த விஷயம் அடுத்தது வந்துட்டு என்ன பார்க்க போறோம்னா அதற்குரிய அலகுகள். தூரத்தையும் அளக்கக்கூடிய அலகு வந்துட்டு மீட்டர் தான். அதாவது இடப்பெயர்ச்சி அளக்கக்கூடிய சர்வதேச அலகு மீட்டர் தான். அதாவது இரண்டுக்கும் உரிய எஸ்ஐ அலகுன்னு சொல்லுவோம், சர்வதேச அலகு. அந்த சர்வதேச அலகு வந்துட்டு மீட்டரால நம்ம ரெண்டையுமே அளப்போம். ஆனா நம்ம அதை தவிர கிலோமீட்டர், சென்டிமீட்டர், மில்லிமீட்டர் போன்ற அளவுகளாலையும் இந்த தூரத்தையும் இடப்பெயர்ச்சியையும் அளக்கலாம். இரண்டுமே வந்துட்டு மீட்டர் அளவுகளை அளக்கலாம். ஆனா மீட்டர் அதனுடைய சர்வதேச அலகாக நம்ம கொள்ளுவோம்.
ஆனா அதுல முக்கியமான விஷயம் நோட் பண்ணணும் என்னன்னு சொன்னா, நீங்க சொன் ஏற்கனவே பார்த்தீங்க, அதாவது நம்ம பார்த்தோம் திசைங்கிறதுலாம் வித்தியாசப்படுதுன்னு சொல்லி. அந்த திசை இருக்குத்தானே, அது இடப்பெயர்ச்சி. இப்ப தூரம் என்னன்னு சொல்லும் போது நம்ம உதாரணமா அதுக்கு அது ஒரு எண்ணி, அதனால வெறும் பருமன் மட்டும் தான் இருக்கு, திசை இல்லை. அதனால டிரெக்டா நம்ம அதோடைய பெருமானத்தை மட்டும் தான் கொடுப்போம். தூரம் யாதுன்னு கேட்டா உதாரணமா ஐநூறு கிலோமீட்டர் அல்லது ஒரு ஐநூறு மீட்டர்னு சொல்லி கொடுத்துருவோம். ஆனா இடப்பெயர்ச்சின்னு கேட்டு வரும்போது நம்ம வெறுமனே ஐநூறு மீட்டருன்னோ அல்லது ஐநூறு கிலோமீட்டருன்னோ கொடுக்க இயலாது. ஏன்னா அதுக்கு அது ஒரு காவி, அதுக்கு ஒரு ஒரு திசை ஒன்று இருக்கு இல்லையா, அந்த திசையை கட்டாயம் மென்ஷன் பண்ணணும் நீங்க பக்கத்துல. அதாவது எம்சிக்யூ எம்சிக்யூ கொஷின்ஸுக்கு வந்துட்டு அவங்க தருவாங்களே, சில நேரங்கள்ல பெருமானத்தை மட்டும் எதிர்பார்த்திருப்பாங்க, சில நேரங்கள்ல திசையும் எதிர்பார்த்திருப்பாங்க. அது வந்துட்டு அந்த கீ அந்த அந்த ஆன்சர்ல வந்துட்டு தாரத்தை வச்சு நீங்க கெஸ் பண்ணிடலாம். சில நேரங்கள் ஸ்ட்ரக்சர்ஸ் இசையில வந்துட்டு இடப்பெயர்ச்சியை தருகன்னு சொல்லி கேட்டு வரும்போது நீங்க கட்டாயம் டிரெக்ஷனை திசையை கொடுக்கறதுக்கு மறக்கக்கூடாது. கட்டாயம் நீங்க திசையை போடுறது நல்ல, வெறும் பெருமானத்தோட மட்டும் நிறுத்தாம. ஏன்னா பொதுவாக இதை ஸ்ட்ரக்சர் இசையில கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்காங்கன்னு சொன்னா அதுல உள்ள ஒரு மிக முக்கியமான ஹிண்ட் என்னன்னு சொன்னா அவங்க என்னத்தை எதிர்பார்க்காங்க, திசை எதிர்பார்க்காங்கன்னு அர்த்தம். கட்டாயம் இடப்பெயர்ச்சி சொல்லும் போது திசையை கொடுக்க கொடுக்கறது நல்ல. எம்சிக்யூல அவங்க தருவாங்க தானே, அதை நீங்க அதை அவங்க என்ன ப்ரிஃபர் பண்றாங்கன்றத பொறுத்து நீங்க வந்துட்டு ஆன்சரை அடிக்கணும். சரி, இதனுடைய வரைவிலக்கணம், அது எண்ணியா காவியா, அதனுடைய அலகு, அது எப்படி நம்ம சர்வதேச அலகு, அதனுடைய சர்வதேச அலகு என்ன சொல்லியெல்லாம் பார்த்தோம். அடுத்தது இதுக்குரிய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம்னு சொன்னா நம்மளுக்கு கிளியரா விளங்கும் இடப்பெயர்ச்சி தூரத்தை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு. அதுதான் மிக மிக முக்கியமான சாப்டர், அதுதானே மெயின் கூட. ஸோ அதைத்தான் நம்ம மெயினாக நல்லா விளங்கி பார்க்கணும். சரி, வாங்க அதை எப்படின்னு சொல்லி பார்ப்போம்.